சிம்பிளாக கிறிஸ்பியாக 15 நிமிஷத்தில் இந்த தீபாவளிக்கு கொங்கு நாடு கிராமத்து ஸ்டைலில் ஒரு verkadalai murukku பண்ண போகிறோம். இது பிகினர்ஸ் கூட ஈஸியாக பண்ணிடலாம். ஒரு மாதம் வரைக்குமே கெட்டு போகாது. இதுக்கு உளுந்த மாவோ பொட்டுக்கடலை மாவோ நமக்கு தேவையில்லை. அதே மாதிரி அரிசியை நம்ம ஊற வச்சு மில்லில் கொடுத்து அரைக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ எளிமையாக நம்ம பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு அரை கப் பொட்டுக்கடலை nilakadalai எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம் ஒரு 3 நிமிஷம். இது வந்து ப்ரௌன் ஆகணும்னு அவசியம் இல்லை. இது வறுத்ததுக்கப்புறமா ஒரு 5 நிமிஷம் நம்ம ஆற வச்சிடலாம். அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டுட்டு அரைக்க போகிறோம். அரைக்கிறதுக்கு முன்னாடி இந்த தோலெல்லாம் எடுத்துடணும். இந்த தோல் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு அந்த முறுக்கோட கலர் மாறும். ஸோ நீங்கள் தோலோடு போடுறதுனால ஓகே போட்டுக்கலாம். இதுக்கு தேவையானது ஓமம் போடுறோம். இது பிடிக்கலன்னா ஜீரகம், அதுக்கப்புறம் மிளகு பொடி, அப்படி இல்லைன்னா மிளகாய் பொடி போட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவு, எள், நீங்கள் எந்த எள் வேணாலும் யூஸ் பண்ணலாம், கருப்பு வெள்ளை, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணுறதுனால ஓகே. இப்போ நம்ம தோல் எடுத்துட்டோம். இதை முதல்ல மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டு தண்ணி ஊற்றிட்டு ஃபைனாக பியூரியாக அரைச்சிக்கணும். நல்லா ஃபைனாக இருக்கணும். இதில் கட்டியெல்லாம் எதுவும் இருக்கக்கூடாது. 2 கப் அரிசி மாவு, கடையில் வாங்கின அரிசி மாவு, அதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, அவ்வளோதான். இது வந்து கட்டி இல்லாமல் நல்லா வந்து சலிச்சு எடுத்துக்கணும். இதுக்கு கட்டி இருந்ததுன்னா பார்த்தீங்க அப்படின்னா அந்த murukku நம்ம போடும்போது எண்ணெயில் பிழிஞ்சு விடும்போது வெடிக்க ஆரம்பிக்கும். அதனால தான் நம்ம இப்படி பண்ணுறோம். இதுக்கு அரிசி மாவு பிடிக்காத, அரிசி மாவு சாப்பிடாதவங்க திணை, கம்பு, ராகி எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இதே மெத்தடு தான். அந்த நம்ம யூஸ் பண்ணியிருக்கிற கடலை மாவு பைண்டிங்காக தான். இதுக்கு தேவையான உப்பு, கல்லுப்புனா நீங்கள் கரைச்சி போட்டுக்கணும். இதுக்கப்புறம் பெருங்காயம், கட்டி பெருங்காயத்தை கூட நீங்கள் கரைச்சி போட்டுக்கலாம். மிளகுத்தூள், அதுக்கப்புறமா ஓமம், எள், அதுக்கப்புறம் நமக்கு ரொம்ப முக்கியமானது பட்டர். கிறிஸ்பினஸையும் கொடுக்கும், அதே சமயம் ரொம்ப கடினமான தன்மையை இதை எடுத்துரும். முதல்ல இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். பட்டர் பிடிக்கலன்னா நெய் போட்டுக்கலாம், இல்லை அப்படின்னா எண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். சூடான எண்ணெய் கூட நீங்கள் 2 டேபிள் ஸ்பூன் காய்ச்சி ஊற்றிடலாம். இப்போது அந்த வேர்க்கடலையோட அரைச்ச விழுதை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். முதல்ல இதை ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி நீங்கள் அதுக்கப்புறமா நல்லா டோ மாதிரி பண்ணிக்கலாம். இது வந்து உடனே எடுத்தோன்னே எல்லாத்தையும் நீங்கள் வந்து ஊற்ற வேணாம். கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணும்போது தான் நமக்கு அளவு தெரியும். உங்களுக்கு ரொம்ப பிடிக்க முடியாத சமயத்தில் நீங்கள் எந்த தண்ணி வேணாலும் ஊற்றலாம். ஹாட் வாட்டராக இருக்கட்டும், வார்ம் வாட்டர், இல்லை நார்மல் வாட்டர், எது வேணாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம்.
டோ ஹார்டாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது. ஹார்டாக இருந்தீங்கன்னா murukku வந்து ஷேப் வந்து பிழிய வராது. ரொம்ப லூஸாக இருந்ததுன்னா எண்ணெய் அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடும். இது வந்து ரொம்ப முக்கியம். இன்னொரு விஷயம், இந்த டோ ரெடி பண்ணதுக்கு அப்புறமா ரொம்ப நேரம் வச்சுருக்கக்கூடாது, இம்மீடியட்டாக murukku போட ஆரம்பிச்சிடணும். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும் லம்ஸ் இருக்குது. இந்த லம்ஸ் எல்லாம் இல்லாமல் ஒரு 5 நிமிஷம் நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தேவைப்பட்ட 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். வரமாவு எதுவுமே இருக்கக்கூடாது. இந்த டோ வந்து நம்ம இங்கே பிடிச்சதுக்கப்புறமா மூடி வச்சுருங்க, இல்லைன்னா மேலே ட்ரை ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு ஒட்டாமல் நல்லா சாஃப்டாக வந்துடுச்சு. இது செமி சாஃப்ட்டுன்னு சொல்லலாம். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் தேவையான அளவு மாவு எடுத்துகிட்டு நம்ம வந்து murukku குழலில் போட்டு பிழிஞ்சிக்கலாம். ஸோ நீங்கள் எந்த ஷேப்பில் வேணாலும் பண்ணலாம். முள்ளு murukku, பக்கோடா நல்லா வரும், ரிப்பன் பக்கோடா, அதுக்கப்புறம் தேன் குழல் ஷேப் நல்லா வரும். இப்போது நம்ம murukku குழல் எடுத்துகிட்டு கொஞ்சமாக மட்டும் ஆயில் ஊற்றலாம், ஒரே ஒரு டீஸ்பூன். இது எதுக்காகனா மாவு உள்ளே போடும்போது ஒட்டாமல் வரும், அவ்வளோதான். ஸோ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை போட்டுட்டு டைரெக்டாகவும் ஆயிலில் பிழிஞ்சு விடலாம். இல்லைன்னா நம்ம ஒரு பிளேட் மேலே பிழிஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் கூட ஆயிலில் போடலாம். ஸோ இந்த மாதிரி எடுத்து வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் அப்படியே எடுத்து போக ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா கூட நம்ம தோசை கரண்டியோ ஃப்ரை பண்ணுற கரண்டியோ இருந்ததுன்னா அது மேலே பிழிஞ்சு விட்டுட்டு அப்படியே எடுத்தும் கூட போடலாம். லார்ஜ் லெவலில் பண்ணும்போது காட்டன் கிளாத்தில் நீங்கள் பிழிஞ்சு விட்டுடலாம். இல்லைன்னா ஏதாவது நான்ஸ்டிக் ஷீட் இருக்கும், அது மேலே கூட பிழிஞ்சு விடலாம். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி ஒரு மினி தேன் குழல் மாதிரி பிழிஞ்சிட்டு டைரெக்டாக அப்படியே போட்டு எடுக்க போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நோ ஃபெயில் ரெசிபின்னு சொல்லலாம். பிகினர்ஸ்க்கு பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த nilakadalai போட்டிருக்கிறதுனால மொறுமொறுப்பு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இது மாதிரி ஒரு பட்டர் ஷீட்டோ பேக்கிங் ஷீட்டோ இருந்ததுன்னா அதில் கூட நீங்கள் ஒரு 10-20 murukku பிழிஞ்சு வச்சுட்டு நம்ம பெரிய பாத்திரத்தில் நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணிங்கன்னா அப்படி கூட பண்ணலாம். இந்த காகிதத்தை லைட்டாக எடுத்திங்கனாவே ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இல்லை அப்படின்னா தோசை கரண்டி இருந்ததுன்னா அதில் வந்து நீங்கள் எடுத்திங்கனாலும் இது ஈஸியாக வந்துடும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஈஸியான மெத்தடுன்னு சொல்லுவேன். டைரெக்டாக அப்படியே பிழிஞ்சு விட்டு ஒவ்வொன்றா எடுத்து எடுத்து போட்டுடலாம். ஆயிலோட சூடு பார்க்கணும். நீங்கள் ஏதாவது போடும்போது உடனே அது வந்து மேலே எலும்பி வரணும். அப்போ தான் கரெக்டான ஹீட்டில் இருக்குன்னு அர்த்தம். அப்படி இருந்தாவே போதும், நம்ம எல்லாத்தையும் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ஆயில் அப்படிங்கிறது சன்ஃப்ளவர் ஆயில், கடலெண்ணெய், அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். நல்ல சூடான எண்ணெயில் போட்டுட்டு கிறிஸ்பியாக வர வரைக்கும் ஃப்ரை பண்ணணும். இந்த முறுக்குலேருந்து அந்த ஆயிலோட சத்தம் அடங்கும் போது நம்ம எடுத்துடலாம். ஸோ மீடியம் டு ஹை வந்து கரெக்டாக இருக்கும். போடும்போது ஹையில் இருக்கணும், அதுக்கப்புறம் மீடியம் கொண்டு வந்துட்டு ஃப்ரை பண்ணணும்.
லோ ஃப்ளேமில் வந்து வைக்க வேணாம். லோ ஃப்ளேமில் வைக்கும்போது எண்ணெயில் பிரிய ஆரம்பிக்கும், இல்லைன்னா ஆயில் அப்சர்வ் பண்ண ஆரம்பிக்கும். இந்த murukku டபுள் ஃப்ரையும் பண்ணலாம். பாதி வேக்காட்டோடு எடுத்து கொஞ்ச நேரம் வச்சுருந்ததுக்கப்புறமா ரெண்டாவது பேட்சை போட்டதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நீங்கள் ஃப்ரை பண்ணலாம். பட் நம்ம வீட்டில் பண்ணும்போது டபுள் ஃப்ரை எல்லாம் தேவையில்லை, டைரெக்டாகவே நம்ம போட்டு எடுத்துடலாம். ஸோ உங்களுக்கு தெரியும் ஆயிலோட சத்தம் முதல்ல நம்ம போட்டதுக்கும் இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ பாருங்கள், பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு மேலே விட வேணாம், பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சுன்னு இதுதான் நமக்கு தெரியும், ஆயில் சத்தம் அடங்குறது தான். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயும் 1900 ரெசிபிஸ் போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சவுத் இண்டியன் ஃபுட் ஸ்டார்ட்ங்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸாக ரன் பண்ணுறோம். அதில் கிட்டத்தட்ட 8000 ரெசிபிஸ் ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபோட்டோஸோடு இருக்குது. ஸோ உங்களால் கமெண்ட் பண்ண முடியலன்னா கூட நீங்கள் ஸ்டார் ரேட்டிங் கூட கொடுக்கலாம்.